நாட்டின் தென்கடலில் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நீங்கள் இப்போது கவ்பே வழியாக ஆன்லைனில் தேசிய நீரியல் வள ஆராய்ச்சி அபிவிருத்தி முகாமைக்கு பணம் செலுத்தலாம்.
அந்த நபர் பன்னவளவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டின் தெற்கு பகுதியில் வைத்து 400 மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப்பொருள் தொகை நேற்று கைப்பற்றப்பட்டிருந்தது. இதன்போது 200 கிலோகிராம் ஐஸ், 100 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் 2 வெளிநாட்டு துப்பாக்கிகளும் பறிமுதல் செய்யப்பட்டதாக கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது 6 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் கற்பிட்டி, காலி, வெண்ணப்புவ, நீர்கொழும்பு மற்றும் கந்தர ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்கள். கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் இருப்புடன் கூடிய மீன்பிடி படகு நேற்றிரவு Tangalle மீன்வள துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை போதைப் பொருள் கடத்தல் தொடர்பாக நேற்று கைது செய்யப்பட்ட ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினரின் கட்சி உறுப்புரிமை உடனடியாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக பொருத்தமான நடவடிக்கை எடுக்க தனி விசாரணை தொடங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.